ஹலோ இவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆர் நடித்து படு தோல்வி அடைந்த 11 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தோல்வி படங்கள் என்பது வேறு, படு தோல்வி படங்கள் என்பது வேறு. 50 நாட்களை தாண்டி ஓடினால் ஓரளவு அதை நன்றாக ஓடிய படம் என்று சொல்லலாம். 50 நாட்களுக்கு கீழே ஓடிய படங்களை தாராளமாக படுதோல்வி படம் பட்டியலில் சேர்த்து விடலாம். இப்போது எம்.ஜி.ஆர் நடித்து 50 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்த படங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். எம்.ஜி.ஆர் கதாநாயகனாக நடித்து வெளிவந்த முதல் படமான ராஜகுமாரி படத்துக்கு பின் வந்த படங்களைத்தான் இப்பொழுது இந்த வீடியோவில் காணலாம். முதலில் நாம் எம்.ஜி.ஆர் வி.என். ஜானகி நடித்த படம், ஏ. காசிலிங்கம் இயக்கிய படம். இந்த படம் 50 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து தாய் மகளுக்கு கட்டிய தாலி, எம்.ஜி.ஆர் ஜமுனா நடித்த படம், ஆர்.ஆர். சந்திரன் இயக்கிய படம். இந்த படம் 40 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து சபாஷ் மாப்பிள்ளை, எம்.ஜி.ஆர் மாலினி நடித்த படம், எஸ். ராகவன் இயக்கிய படம். இந்த படம் 50 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து ராணி சம்யுக்தா, எம்.ஜி.ஆர் பத்மினி நடித்த படம், டி. யோகானந்த் இயக்கிய படம். இந்த படம் 50 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து மாடப்புறா, எம்.ஜி.ஆர் சரோஜாதேவி நடித்த படம், எஸ்.ஏ. சுப்பாராமன் இயக்கிய படம். இந்த படம் 50 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து கலையரசி, எம்.ஜி.ஆர் பானுமதி நடித்த படம், ஏ. காசிலிங்கம் இயக்கிய படம். இந்த படம் 50 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து தாயின் மடியில், எம்.ஜி.ஆர் சரோஜாதேவி நடித்த படம், ஆதுர்த்தி சுப்பாராவ் இயக்கிய படம். இந்த படம் 50 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து தேர் திருவிழா, எம்.ஜி.ஆர் ஜெயலலிதா நடித்த படம், எம்.ஏ. திருமுகம் இயக்கிய படம். இந்த படம் 50 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து தாலிபாக்கியம், எம்.ஜி.ஆர் சரோஜாதேவி நடித்த படம், நாகபூஷணம் இயக்கிய படம். இந்த படமும் 40 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து காதல் வாகனம், எம்.ஜி.ஆர் ஜெயலலிதா நடித்த படம், எம்.ஏ. திருமுகம் இயக்கிய படம். இந்த படமும் 50 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது. அடுத்து தலைவன், எம்.ஜி.ஆர் வாணிஸ்ரீ நடித்த படம், பி.ஏ. தாமஸ் இயக்கிய படம். இந்த படம் 40 நாட்களுக்கு கீழே ஓடி படுதோல்வி அடைந்தது.
அடுத்து நவரத்னம் எம்.ஜி.ஆர் லதா நடித்த படம். ஏ.பி. நாகராஜன் இயக்கிய படம். இந்த படம் மதுரையில் மட்டும் 60 நாள் ஓடியது. இருந்தாலும் மற்ற ஊர்களில் அவ்வளவாக சரியாக ஓடவில்லை. ஆனாலும் பல இடங்களில் தோல்வியடைந்தது. ஆக இந்த 11 படங்களும் எம்.ஜி.ஆர் நடித்து படுதோல்வியடைந்த படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.